Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மகாசக்தி நம்மையெல்லாம் குழந்தையைப் போல் பார்த்து கொள்பவள். எல்லோரையும் பிள்ளையாக பாவித்து நம்மை சதா சர்வகாலமும் காபந்து செய்பவள்தான் அன்னை பராசக்தி. சக்தியின் வடிவங்கள் பல. காஞ்சியில் காமாட்சியாகவும், மதுரையில் மீனாட்சியாகவும், நெல்லையில் காந்திமதியாகவும் விளங்குகிறாள். கன்னியம்மன், மாரியம்மன், செல்லியம்மன் என அம்மனை வெவ்வேறு பெயர்களில் நாம் வழிபடுகிறோம். ஒவ்வொரு வடிவமாக கொண்டாடுகிறோம். அந்த வடிவங்களில் மிகவும் வித்தியாசமானது அன்னையே குழந்தையாக சிறுமியாக இருந்து அருள்பாலிக்கும் தெய்வம் பாலா திரிபுர சுந்தரி. பாலா கருணைக்கடல், அன்பே உருவானவள், அருளையே வடிவமாக கொண்டவள், தீயதை அழிப்பதையே காரணமாக கொண்டு காட்சி தருபவள். அன்னையின் மேல் வலது கையில் ஜபமாலையும் இடது கையில் புஸ்தகத்தையும் கீழ் இடது வலது முறையே அபய வரத முத்திரைகளும் கொண்டதாக காணப்படுகிறாள். கண்களை மூடி ஒரு 10 நிமிடம் எந்த நாளாக இருந்தாலும் சரி, அவளிடம் உங்கள் குறைகளை சொல்லி முறையிடுங்கள். சொன்ன சொல் மாறாத குழந்தையென ஒரு தாயைப் போல ஓடி வந்து நம்மை காத்தருள்வாள் தேவி. ஓம் பாலரூபாய வித்மகே ஸ்தவநவ வர்ஷாய தீமகி தன்னோ பாலா பிரசோதயாத். குழந்தை உருவான அன்னையே, அழல் கண் அரணின் தேவியே, கருணையினை மழையாக பொழிபவளே, எங்கள் பாலா திரிபுர சுந்தரியே, உன்னை வணங்குகிறோம். சகல வளங்களும் தந்து காக்கும் பாலாவினை வழிபடுவோம். அவளை பற்றி பாட பாட பாடல் பிறக்கும், நல்ல பாதை திறக்கும், இருள்தனை நீக்கும் பாலா திரிபுர சுந்தரினியை போற்றுவோம். கொஞ்சும் மொழி குரலினிலே கிள்ளை மொழி பேசுபவள், நெஞ்சம் தனில் உன்னை சுமந்தேன் அஞ்சுகமே கண் துயில்வாய். கொஞ்சும் மொழி குரலினிலே கிள்ளை மொழி பேசுபவள், நெஞ்சம் தனில் உன்னை சுமந்தேன் அஞ்சுகமே கண் துயில்வாய். தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ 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 என் செல்லமே தாலேலோ.
தங்கத்திலே தொட்டில் கட்டி தாழம்பூ மெத்தை இட்டு தங்கமே உன்னை நான் தொட்டிலிட்டு பாட வந்தேன். தங்கத்திலே தொட்டில் கட்டி தாழம்பூ மெத்தை இட்டு தங்கமே உன்னை நான் தொட்டிலிட்டு பாட வந்தேன். பஞ்சவர்ண கிளிகளையும் பாங்குடனே கட்டி வைத்தேன். பஞ்சவர்ண கிளிகளையும் பாங்குடனே கட்டி வைத்தேன். அஞ்சுகமே கண் துயில்வாய் அம்பிகையே கண் மலர்வாய். அஞ்சுகமே கண் துயில்வாய் அம்பிகையே கண் மலர்வாய். தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ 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 என் சொர்ணமே தாலேலோ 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 தங்கமே தாலேலோ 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 என் சொர்ணமே தாலேலோ. கண்ணங்குழி சிரிப்பினிலே என் கவலையெல்லாம் மறந்ததம்மா. உன் கைவளையல் ஓசையிலே என் நெஞ்சமெல்லாம் நிறைந்ததம்மா. கண்ணங்குழி சிரிப்பினிலே என் கவலையெல்லாம் மறந்ததம்மா. உன் கைவளையல் ஓசையிலே என் நெஞ்சமெல்லாம் நிறைந்ததம்மா. தண்டை ஒலி ஓசையிலே தண்டை ஒலி ஓசையிலே தளிர் நடை நடந்து வந்தாய். தண்டை ஓசையிலே தளிர் நடை நடந்து வந்தாய். தங்கரதம் வந்தது போல் தங்கமே நடந்து வந்தாய். தங்கரதம் வந்தது போல் தங்கமே நீ நடந்து வந்தாய். தேவியின் திருமகளே பாலா திரிபுர சுந்தரியே. தேவியின் திருமகளே பாலா திரிபுர சுந்தரியே. தேவர்தனை காத்திடவே தேவனின் திருமகளாய் வந்துதித்தாய். தேவர்தனை காத்திடவே தேவனின் திருமகளாய் வந்துதித்தாய். பண்டாசுரனை வதைத்திடவே பாலகியாய் வந்துதித்தாய். பண்டாசுரனை வதைத்திடவே பாலகியாய் வந்துதித்தாய். தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ, தாலேலோ தாலேலோ என் செல்லமே தாலேலோ, தாலேலோ தாலேலோ என் சொர்ணமே தாலேலோ. காஞ்சியிலே காமாட்சி, தென்மதுரை சீமையிலே மீனாட்சி, கண்ணையிலே காந்திமதி சீர்மிகு நெமிலியிலே. காஞ்சியிலே காமாட்சி, தென்மதுரை சீமையிலே மீனாட்சி, நெல்லையிலே காந்திமதி சீர்மிகு நெமிலியிலே பாலாவாய் குடிகொண்டாய். பாலதிரிபுர சுந்தரியே பக்தியுடன் வணங்குகிறோம். பதுமையே நீ கண் துயில்வாய். பக்தியுடன் வணங்குகிறோம். பதுமையே நீ கண் துயில்வாய். தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ, தாலேலோ தாலேலோ என் சொர்ணமே தாலேலோ, தாலேலோ தாலேலோ என் தங்கமே தாலேலோ. எத்தனை எத்தனை வடிவங்கள் அன்னையே நீ எடுத்து வந்தாய். அமரனின் திருமகளே ஐங்கரனின் சோதரியே. எத்தனை எத்தனை வடிவங்கள் அன்னையே நீ எடுத்து வந்தாய். அமரனின் திருமகளே ஐங்கரனின் சோதரியே. அடிபணிந்தி நன்றோம் அருள் புரிவாயந்தனுக்கே. அருமை மகளாய் வந்துதிப்பாய். அருள் புரிவாயந்தனுக்கே அருமை மகளாய் வந்துதிப்பாய். தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ, தாலேலோ தாலேலோ என் சொர்ணமே தாலேலோ, தாலேலோ தாலேலோ என் தங்கமே தாலேலோ, தாலேலோ தாலேலோ என் செல்லமே தாலேலோ.